வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூலை இருபது சனிக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. வானிலை அமைப்பு: வங்கக்கடலில் ஒடிசா கடலோரம் பூரிக்கு மிக நெருக்கமாக நிலை கொண்டிருக்கக்கூடிய காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தற்பொழுது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக தீவிரமடைந்திருக்கிறது. டீப் டிப்ரெஷனாக தீவிரமடைந்திருக்கிறது. மிக நெருக்கமாக, அதாவது ஒடிசாவின் பூரிக்கு தென்கிழக்கே சுமார் இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் மிக நெருக்கமாக நிலை கொண்டிருக்கிறது. இது இன்றைக்கு காலை வாழையில மதியத்திற்குள் பூரிக்கு தெற்கு புறமாக ஒடிசா மாநில கரையை கடந்து சத்தீஸ்கர் வழியாக செயலிழந்து வட உள் மாநிலங்கள் நோக்கி, அதாவது மகாராஷ்டிரா மற்றும் மகாராஷ்டிராவின் வடக்கு பகுதி மத்திய பிரதேசம் வழியாக அது வட மேற்கு திசை நோக்கி நகர இருக்கிறது. இதன் காரணமாக வானிலை எப்படி அமையும் என்பதை பார்ப்போம். நேற்றைக்கே நாம் அறிவித்திருந்தோம், கேரளா கர்நாடகாவிலே பெய்து கொண்டிருக்கூடிய மழைப்பொழிவு தீவிரம் குறையும் என்றோம். தீவிரம் குறைந்து விட்டது. நேற்றைக்கு நீலகிரி மாவட்டத்தில் பகல்ல அவலாஞ்சில ஆறு சென்டிமீட்டர் தான் மழை பொழிந்திருந்தது. இப்போ ஒரு ஆறு சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கும். மொத்தம் சேர்த்து பன்னிரெண்டு சென்டிமீட்டர் தான் மழை பொழிந்திருக்கும். அவலாஞ்சில பன்னிரெண்டு சென்டிமீட்டர் இருக்கலாம். இது கொஞ்சம் முன் பிளஸ் ஒரு சென்டிமீட்டர் ரெண்டு சென்டிமீட்டர் கூட குறைவாக இருக்கும். ஆனால் நீலகிரி மாவட்டத்தில் அதிகபட்ச மழைப்பொழிவு அவலாஞ்சில தான் எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த அதிகபட்ச மழைப்பொழிவே பதினைந்து சென்டிமீட்டருக்குள்ளதான் இருக்கும். இருபது சென்டிமீட்டருக்கு வாய்ப்பில்லை என்று நேற்றே சொல்லியிருந்தோம். ஆக குறைய தொடங்கும் என்றும் குறைந்து விட்டது. நேற்றைக்கு அப்பாஜி கோணர்மதியில நேற்றைக்கு நேற்று முன்தினத்தை விட மழைப்பொழிவு குறைந்திருந்த போதிலும், அதாவது கோயம்புத்தூர் மாவட்டம் பாலக்காட்டு கணவாய் அப்பாஜி கவுண்டர் மதியில நேற்று முன்தினத்தை விட நேற்று குறைந்திருந்த போதிலும், கொல்லங்கோடு கொழிஞ்சாமாறை வழியாக, அதாவது பொள்ளாச்சி தெற்கு வழியாக, மீனாட்சிபுரம் வழியாக, சமத்தூர் வழியாக, அங்கலக்குறிச்சி வழியாக நேற்றைக்கு மழைப்பொழிவு கொஞ்சம் வலுவாக இருந்தது. அந்த மழைப்பொழிவு உடுமலைப்பேட்டை முக்கோணம் வரைக்கும் நல்ல ஒரு மழைப்பொழிவை போதும் என்ற அளவிலே, போதும்னு பல விவசாயிகள் சொல்ல மாட்டாங்க, ஆனா பல விவசாயிகள் எப்போ நிற்கும் என்று கேட்கும் அளவிற்கு அவர்களுக்கு ஒரு மிக கனமழை பொழிவாகவே தெரிந்தது நேற்றைக்கு அந்த இடத்தில் மட்டும். காரணம் என்னன்னா, காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நேராக கிழக்கு நோக்கி காற்றை ஈர்த்தது.
பாலக்காட்டு கணவாயில காற்று மட்டும் வந்தது. மலைகளால் குளிர்விக்கப்பட்டு மலை ஓரத்தில் மழை பொழிவை ஏற்படுத்தி, அதாவது பொள்ளாச்சி தெற்கு, உடுமலைப்பேட்டை தெற்கு பகுதியில் இருக்கக்கூடிய மலைகள் குளிர்வித்து மழை மேகங்களை உண்டு பண்ணி உடுமலைப்பேட்டை தெற்கு, பொள்ளாச்சி தெற்கு பகுதியில் நல்ல மழை பொழிவை நேற்றைக்கு கொடுத்தது. நீலகிரியை விட இந்த இடத்துல நேற்றைக்கு நல்ல மழை பொழிவு பத்து சென்டிமீட்டர் கூட நேற்றைக்கு சில இடங்களில் கொடுத்திருக்கிறது பொள்ளாச்சி தெற்கில். மேலும் பார்த்தீங்கன்னா நீ வால்பாறையிலையும் நல்ல மழை பொழிவு. வால்பாறையில் பொழிந்த மழை அங்கே சோலையார் அணை நிரம்பி உபரி நீர் மதகல் வழியாக பரம்பி குளத்திற்கு திருப்பி விடப்பட்டிருக்கிறது, திறந்து விடப்பட்டிருக்கிறது கூடுதல் நீர். அதே போல அமராவதி அணையிலும் நீர் நீர் கூடுதல் நீர், அதாவது மழைப்பொழிவு அமராவதி அணையும் நிரப்பி கொண்டிருக்கிறது, நிரப்பி உபரி நீர் திறக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இதெல்லாம் ஒருபுறம் இருக்க, கன்னியாகுமரியிலிருந்து தேனி வரைக்கும் உள்ள பகுதிகளில் குறைவான மழைப்பொழிவு பொழிந்தாலும் சாரல் மழை இருந்து கொண்டிருக்கிறது. சாரல் மழை தொடர்ந்து நேற்றைக்கும் திருநெல்வேலி மாவட்ட மேற்கு பகுதி, தென்காசி மாவட்ட மேற்கு பகுதி, கன்னியாகுமரி மாவட்ட பகுதிகள், மேலும் தேனி மாவட்ட பகுதிகளில் சாரல் இருந்தது. நேற்றைக்கு தமிழ்நாட்டில் நம்பர் ஒன் இடம்னா அது வால்பாறை பகுதியாகத்தான் இருந்தது. நீலகிரியில அவலாஞ்சில பன்னிரெண்டு சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கும். காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளை பார்த்தீங்கன்னா எழுபத்தையாயிரம் கனஅடியாக திறந்து விடப்பட்டு கொண்டிருந்த கபினி அணையிலிருந்து எழுபதாயிரத்துக்கு மேல் திறந்து விடப்பட்டது. நேற்றைக்கே ஐம்பதாயிரமாக குறைந்தது என்று மாலை அறிக்கையில் கொடுத்திருந்தோம். இப்போ நாற்பத்தி மூன்றாயிரமாக குறைந்து விட்டது. இதை தான் நம்ம அறிக்கையில் கொடுத்திருந்தோங்க. எழுபத்தையாயிரம் எண்பதாயிரமாக போனாலும் அது ஐம்பதாயிரமாக குறைந்து நாற்பதாயிரமாக குறைந்து முப்பத்தையாயிரமாக குறைந்து இருபத்தையாயிரமாக குறைந்து விடும் என்று சொல்லியிருந்தோம். அதே போல கபினி அணையிலிருந்து திறந்து விடப்படக்கூடிய தண்ணீர் நாற்பத்தி ஏழாயிரமாக இருக்கிறது. அணைக்குள் நாற்பத்தி மூவாயிரம் வந்து கொண்டிருக்கிறது. கபினி அணைக்குள் நாற்பத்தி மூவாயிரம் வருது. இன்று காலை நிலவரப்படி நாற்பத்தி ஏழாயிரம் திறக்கப்படுகிறது. கபினி அணையில ஒரு ரெண்டரை டிஎம்சி குறைச்சி வச்சுட்டு திறந்து விட்டுட்டு இருக்காங்க அணையின் பாதுகாப்பு கருதி. இனிமேல் இந்த நாற்பத்தி மூணுக்கு நாற்பத்தி ஏழு திறப்பது என்பது குறைக்கப்பட்டு நாற்பத்தி மூணுக்கு நாற்பத்தி மூன்றாகவும், பிறகு நாற்பத்தி மூன்று வராது இருபத்தைந்தாக குறைந்து இருபத்தைந்துக்கு இருபத்தைந்தாகவும், இருபத்தி ஐந்து வந்த பிறகு அது பதினைந்தாயிரமாக குறைக்க வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் இருபதாயிரத்துக்கு குறையாமல் வரும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. காரணம், கொஞ்ச நேரம் தேக்கினாலே கபினி அணை நிரம்பும். அதுக்கு தேவை ரெண்டரை டிஎம்சி தான். ரெண்டரை டிஎம்சி என்பது சுமார் ஒரு இருபத்தையாயிரம் கனஅடியை ஒரு நாள் நிறுத்தினாலே நிரம்பிவிடும். ஆகையினால கபினியிலிருந்து தொடர்ந்து இருபதாயிரம் கனஅடி இனிமேல் வர தொடங்கும். அணை மழை நீர் குறைந்தாலும் இருபதாயிரம் அளவிற்கு அங்கே நீர்வரத்து இருந்து கொண்டிருக்கிற காரணத்தினால.
நீர்வரத்து இருந்து கொண்டிருக்கிற காரணத்தினால மழை பொழிவு கண்டிப்பாக ஒரு இருபதாயிரம் கனஅடி கபினிக்கு கொடுக்கும் அளவில தண்ணீர் வரத்து இருக்கும். அடுத்தபடியாக கேஆர்எஸ் கேஆர்எஸ் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஐயாயிரமாக இருந்த தண்ணீர் வரத்து நேற்றைக்கு நாற்பதாயிரமாக குறைஞ்சிருக்கிறது கேஆர்எஸ்க்கு. ஆனால் ரெண்டாயிரத்தி ஐநூறு திறப்பு என்பது ஐயாயிரமாக அதிகரிக்கப்பட்டிருக்கிறது கேஆர்எஸ்ல. இதுல கேஆர்எஸ்க்கு கூடுதல் நீர் வர வாய்ப்பு இருக்கிறது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹேமாவதி அணை ஹேமாவதி அணையில நேற்றைக்கு முப்பத்தி ஆறாயிரமாக ஹேமாவதி அணையிலிருந்து ஹேமாவதி அணைக்குள்ள முப்பத்தி ஆறாயிரமாக இருந்த வரத்து முப்பத்தி எட்டாயிரமாக உயர்ந்திருக்கிறது. காரணம் என்னன்னா காற்று வடக்கு கேரளா தெற்கு கர்நாடகா வழியாக நுழைந்து கொண்டிருந்தது. இப்பொழுது வடக்கு கர்நாடகா ஹேமாவதி நீர்பிடிப்பு பகுதியில் தொடங்கி மங்களூருக்கு வடக்கே தொடங்கி குஜராத் வரைக்கும் வலுவாக காற்று நுழைகிற காரணத்தினால ஹேமாவதி நீர்பிடிப்பு பகுதிகளில் தொடர்ந்து மழை பொழிந்து வருகிறது. இதனால முப்பத்தி எட்டாயிரமாக ஹேமாவதிக்குள் இருக்கு. முப்பத்தி எட்டாயிரம் இருந்தாலும் அணை முப்பத்தி ஏழு முப்பத்தி ஏழு டிஎம்சி கொள்ளளவு கொண்ட ஹேமாவதிக்கு முப்பத்தி ரெண்டு டிஎம்சி இருப்பு வந்துருச்சு. நேற்றைக்கு திறக்கப்படாத காரணத்தினால முப்பத்தி நாலு டிஎம்சியாயும் உயர்ந்து விட்டது. அதனால இன்னும் இரண்டு மூன்று டிஎம் மூன்று டிஎம்சி வந்தாலே ஹேமாவதி நிரம்பிவிடும் என்பதனால ஹேமாவதி அணையிலிருந்து இருபத்தி ஆறாயிரம் கனஅடி தண்ணீர் கேஆர்எஸ் நோக்கி திறந்து விடப்பட்டிருக்கிறது. ஆக கேஆர்எஸ்க்கு ஏற்கனவே நாற்பதாயிரம் கனஅடி வந்து கொண்டிருக்கிற நிலையில ஹேமாவதியிலிருந்து இருபத்தி ஆறாயிரம் கனஅடி கேஆர்எஸ்க்குள் திறந்து விடப்பட்டிருக்கிறது. அதே போல ஹேரங்கி அணையிலிருந்து ஒரு இருபதாயிரம் கனஅடி திறந்து விடப்பட்டிருக்கிறது. ஹேரங்கி அணை எட்டரை டிஎம்சி கொள்ளளவு கொண்ட ஹேரங்கில ஏழு டிஎம்சி நிரம்பிட்ட காரணத்தினால பதினெட்டாயிரம் கனஅடி தண்ணீர் ஹேரங்கிக்குள்ள வர்றதுனால இருபதாயிரம் கனஅடி கேஆர்எஸ்க்கு திறந்து விடப்பட்டிருக்கிறது. ஆக கேஆர்எஸ் பொறுத்த வரைக்கும் இருபதாயிரம் கனஅடி ஹேரங்கிலிருந்தும் ஹேமாவதியிலிருந்து இருபத்தி ஆறாயிரம் நாற்பத்தி ஆறாயிரம் கனஅடி கேஆர்எஸ்க்கு வருகிறது. இதுல ஒரு சிறப்பு என்னன்னா குடகுல மழை தீவிரம் குறைந்திருக்கிறது. இனிமேல் நீர்வரத்து ஹேரங்கி ஹேமாவதி நீர்வரத்தாக இருக்கும் என்பதனால இதுல ஒரு பெரிய மாற்றம் இருக்காது. தொடர்ந்து நாற்பதாயிரம் கனஅடி கேஆர்எஸ்க்குள் வந்து கொண்டிருக்கும். இதனால என்ன ஆகும்னா கேஆர்எஸ் ஒரு நாற்பத்தையாயிரம் ஐம்பதாயிரமாக உயர்ந்தாலும் கேஆர்எஸ் அணை நிரம்புவதற்கு இன்னும் ஒரு பத்து டிஎம்சி தான் நேற்றைக்கு தேவையாக இருந்தது. அது வரக்கூடிய மூன்று நாட்களிலே இரண்டு மூன்று நாட்களிலே கேஆர்எஸ் நிரம்ப வாய்ப்பு இருக்கிறது. அதற்கு பிறகு சீரான மழை தென்மேற்கு பருவமழை கொடுக்கும் என்பதனால கபினிலிருந்து ஒரு இருபதாயிரம் கனஅடி, கேஆர்எஸ் இருந்து ஒரு முப்பதாயிரம் கனஅடி, ஐம்பதாயிரம் கனஅடியாக இனிமேல் வரத்து இருந்து கொண்டிருக்கும். எப்பயிலிருந்து? நாளைய மறுதினத்திலிருந்து ஒரு மூன்று நாள் கழித்து நான்கு நாள் கழித்து மாத இறுதி நாட்களிலே ஐம்பதாயிரம் கனஅடியாக இருபத்தி நான்காம் தேதியிலிருந்து தீவிரமடையக்கூடிய அடுத்த சுற்று தென்மேற்கு பருவமழை காரணமாக வரக்கூடிய மாத இறுதி நாட்களிலே ஐம்பதாயிரம் கனஅடியாக மேட்டூருக்கு நீர்வரத்து இருக்கும் என்பதனால வரக்கூடிய மூன்று நாளில் முப்பது டிஎம்சியை எட்டும் என்று எதிர்பார்த்து கொண்டிருந்த மேட்டூர் இருப்பு அதற்கு பிறகு தினசரி ஒரு நான்கு ஐந்து டிஎம்சி கிடைக்கப்பெற்று விறுவிறுவென்று ஏறத் தொடங்கும். இருந்தாலும் மிகவும் குறைவாக இருக்கிற காரணத்தினால கண்டிப்பாக ஆகஸ்ட் பதினைந்துக்குள் மேட்டூர் நிரம்புவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஆகஸ்ட் மாத இறுதிக்குள்ளே கண்டிப்பாக நிரம்பும் அளவிற்கு தான் மேட்டூரோட நீர்வரத்து தெரிகிறது. ஆனால் இப்பொழுதைக்கு பார்த்தீங்கன்னா கர்நாடகாவிலே மழையின் தீவிரம் சற்று குறைந்து சீராக இருக்கும். ஏற்கனவே அணையில் நீர் இருந்து நிரம்பி இருக்கிற காரணத்தினால பெய்யக்கூடிய மழை இனிமேல் வரத்து திறக்கப்படும் சூழல் ஏற்படும் என்பதனால இருபத்தி நாலாம் தேதிக்கு மேல் அடுத்த சுற்றின் மழைப்பொழிவு கொஞ்சம் நீர்வரத்தை கொடுத்து மேட்டூருக்கு நீர்வரத்தை கூடுதலாக்கும். இதன் மூலமாக மேட்டூர் ஏர்முகத்துக்கு செல்லும் என்பதுதான் ஏற்கனவே நாம் அறிக்கை. ஆடிப்பெருக்கு ஆகஸ்ட் மூன்றுல நூறு அடியை எட்டலாம். கண்டிப்பாக ஆகஸ்ட் பதினைந்து அன்றைக்கு நூறு அடியை கண்டிப்பாக தாண்டி ஆகஸ்ட் இறுதிக்குள்ள மேட்டூர் நிரம்பும். இதுதான். அதே போல பவானி சாகரும் ஆகஸ்ட் எட்டுக்குள்ளர பவானி சாகர் நிரம்ப வாய்ப்பு இருக்கு. அப்படி தாமதம் அடையும் பட்சத்தில் பதினாறு டிஎம்சி அது ஆகஸ்ட் பதினாறுக்குள்ள கிடைக்கலன்னா கூட ஆகஸ்ட் இறுதிக்குள்ளர பவானி சாகர் நிரம்பிவிடும். அதுல மாற்றம் இல்லை. காரணம், நீலகிரியில மழை குறைந்திருக்கிற காரணத்தினால நீர்வரத்து குறையும் பவானி சாகருக்கு என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் வால்பாறையிலையும் மழைப்பொழிவு குறைந்தாலும் மீண்டும் இருபத்தி நாலாம் தேதியிலிருந்து மழைப்பொழிவு தீவிரமடையும் என்பதனால சற்று நீர்வரத்து கொடுத்து கொண்டிருக்கோம். அதாவது அதாவது தென்மேற்கு பருவமழை நின்று விடாது, தீவிரம் குறைந்து தீவிரம் ஒரு ஒரு சீரான ஒரு தென்மேற்கு பருவமழையை சாரல் மழை பொழிவாக பாலக்காட்டு கணவாய்க்குள்ளும் உடுமலைப்பேட்டைக்குள்ளும் அதே போல மலைகள் நீர்பிடிப்பு பகுதிகளில் அது சீரான ஒரு தென்மேற்கு பருவமழை ஏற்கனவே இருந்த தீவிரம் இல்லாவிட்டாலும் சற்று குறைந்து மீண்டும் இருபத்தி நாலாம் தேதிக்கு பிறகு சற்று கூடி சீரான ஒரு தென்மேற்கு பருவமழையை கொடுத்து கொண்டிருக்கும் என்பதுதான் நம்முடைய ஆய்வறிக்கை. இதில் ஒரு சிறப்பு என்னவென்றால், அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளில் மட்டும் பொழிகிறதே, பிற மாவட்ட பகுதிகளுக்கு எப்பொழுது பொழியும் என்று நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பீர்கள். அந்த அந்த ஓங்கி ஒலிக்கக்கூடிய குரல் எனக்கும் ஒலித்துக் கொண்டிருக்கிறது என்பதை நான் தெரிவித்து அதற்கான அறிக்கையை இதனோடு சமர்ப்பிக்கிறேன். அதாவது தற்பொழுது தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்திருக்கிற காரணத்தினால, மேற்கு திசையிலிருந்து வரக்கூடிய காற்று அதிக ஈரப்பதமிக்க காற்றாக இருக்கிற காரணத்தினால வெப்பத்தால் காற்று லேசாகி மேலெழுந்து அதை வெப்பசலன மழைப்பொழிவை ஏற்படுத்துவதற்கு சாதகம் இல்லாமல் இருக்கிறது. அதே போல வெப்பத்தால் லேசாகி மேலெழுந்தாலும் கிழக்கு காற்று எதிர்த்து சந்திக்க முடியாமல் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தொடர்ந்து காற்றை வலுவாக கடற்பகுதியை நோக்கி இழுக்கிற காரணத்தினால மழை பொழிவிற்கு சாதகம் இல்லாமல் இருக்கிறது. மேகமூட்ட வானிலையும் தூறல் துளிகளுமே விழுந்து கொண்டிருக்கிறது. இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது கரை கடந்து உள்ளே சென்றதும் வேகமாக ஈர்க்கக்கூடிய அமைப்பு மாறும். தெற்கு காற்று உள்ளே நுழையும். அதாவது தற்பொழுது ஒடிசா நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கூடிய காற்று உள்ளே சென்றதும் தெற்கு காற்று உள்ளே நுழையும். தமிழ்நாட்டிலே மேற்கு காற்றும் தெற்கு காற்றும் உள்ளே நுழையும் பொழுது வரக்கூடிய இருபத்தி மூன்றாம் தேதிக்கு மேல் மழை பொழிவு ஆங்காங்கே ஆங்காங்கே படிப்படியாக தொடங்கி இருபத்தி நாலாம் தேதிக்கு மேல் நனைக்கு மழை, தூறல் மழை, சாரல் மழை என்று எல்லா மாவட்டங்களுக்குமே கிடைக்கும். அதற்கு பிறகு அது லேசான மிதமான மழையாக இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு மேல் கிடைக்கும். இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து அது மிதமான மழைப்பொழிவிலிருந்து சற்று கனமழை பொழிவாக பல்வேறு மாவட்டங்களில் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. ஆக இருபத்தி நாலாம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய அந்த புதிய வளிம, அதாவது புதிய ஒடிசா மேற்கு வங்கம் இடைப்பட்ட பகுதியில் உருவாகக்கூடிய அந்த சாதாரண ஒரு நிகழ்வு. தென்மேற்கு பருவக்காற்றை சாதாரணமாக ஈர்த்து தெற்கு காற்றையும் கிழக்கு காற்றையும் தமிழ்நாட்டின் உள்பகுதிகளில் சந்திப்பை ஏற்படுத்தி இருகாற்று இணைவு தமிழ்நாட்டில் ஏற்பட சற்று வெப்பம் உயர மாலை இரவு மழைப்பொழிவை இருபத்தி நான்காம் தேதியிலிருந்து படிப்படியாக நனைக்கும் மழையாக தூறல் மழையாக தொடங்கி மாலை இரவு மழைப்பொழிவு மாத இறுதி நாட்களிலே மிதமானது முதல் சற்று கனமழை பொழிவாக மாறும். ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும். தமிழ்நாட்டில் தென்மேற்கு பருவமழை என்பது வெப்பசலன இடிமழை பொழிவாக மாலை இரவு இடிமழை பொழிவாகத்தான் இருக்கும். அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளிலையும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்குத்தான் தென்மேற்கு பருவமழை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு பெய்தால் அது மதிய மாலை இரவு நேரங்களிலே பொழியும். அது இருபத்தி நாலாம் தேதிக்கு பிறகு ஆங்காங்கே கிடைக்க இருக்கிறது. பெரும்பாலும் டெல்டா மற்றும் வடகடலோரம் வட உள் மாவட்டங்களில் வட அதே போல கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் மற்றும் மத்திய உள் மாவட்டங்கள்ல எல்லாம் வரக்கூடிய இருபத்தி நாலாம் தேதிக்கு பிறகு ஆங்காங்கே தொடங்கும் மழை ஒதுக்கி ஒதுக்கி பெய்து மாத இறுதியில் கூடுதல் பரப்பிலே கொஞ்சம் பரவலாக கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது என்பதை நினைவில் கொண்டு தென் மாவட்டங்களுக்கும் சாரல் மழைப்பொழிவு இருபத்தி நாலாம் தேதிக்கு மேல் இருக்கிறது என்பதையும், அதே நேரத்தில் தென்மேற்கு பருவமழை மேற்கு தொடர்ச்சி மலையிலையும் தொடர்ந்து சீராக விட்டுவிட்டு அவ்வப்பொழுது சாரல் மழை பொழிவை கொடுக்கும் என்பதையும் நினைவில் கொண்டு திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஆகவே மழை பொழிவு இருக்கிறது என்பதை நம்பிக்கை கொண்டு, அணைகள் நிரம்பும் என்ற நம்பிக்கை கொண்டு வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருந்து பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.